வணக்கம் நண்பர்களே. உலக அளவில் எந்த நாடு வேகமாக வளர்ந்துகிட்டே இருக்கு தெரியுமா? அது அமெரிக்கா இல்ல, சீனாவும் இல்ல, அது நம்ம இந்தியா தான். I M F, அதாவது சர்வதேச நாணய நிதியம், சமீபத்தில் வெளியிட்ட உலக பொருளாதார வளர்ச்சி பட்டியலில் இந்தியா ஆறு புள்ளி இரண்டு சதவீத வளர்ச்சி விகிதத்துடன் முதலிடத்துக்கு வந்திருக்கு. I M F என்றால் என்ன? ஐஎம்எஃப்னா என்னன்னு சில பேருக்கு சந்தேகம் வரும். I M F, சர்வதேச நிதியியல் நிதியம் என்பது உலக நாடுகளின் பொருளாதாரத்தை கண்காணிக்கும் பெரிய அமைப்பு. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபி, வளர்ச்சி விகிதம், கடன் நிலை, நிதி நிலை எல்லாத்தையும் கணக்கிட்டு யாருக்கு என்ன வேகம் இருக்குன்னு சொல்லுது. அந்த மாதிரி தான் இப்ப வெளிவந்திருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உலக பொருளாதார வளர்ச்சி பட்டியல், டாப் பத்து நாடுகள் பட்டியல். சரி, இப்ப நம்ம பார்ப்போம் I M F கூறும் டாப் பத்து பொருளாதார நாடுகள் யார் யார் என்பதையும் அவர்கள் வளர்ச்சி விகிதத்தையும். அமெரிக்கா மொத்த பொருளாதாரம் முப்பது லட்சம் கோடி டாலர், வளர்ச்சி விகிதம் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம், பெரிய பொருளாதாரமானாலும் வேகம் குறைவு. சீனா பத்தொன்பது லட்சம் கோடி, வளர்ச்சி நான்கு சதவீதம், முன்னாடி வேகமா இருந்தது, இப்ப சற்று மந்தம். ஜெர்மனி நான்கு லட்சம் கோடி, வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று சதவீதம், எதிர்மறை வளர்ச்சி, அதாவது மந்த நிலை. இந்தியா நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் கோடி, வளர்ச்சி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம், மொத்தத்தில் நான்காவது பெரிய பொருளாதாரமானாலும் வளர்ச்சி வேகத்தில் முதலிடம். ஜப்பான் நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் கோடி, வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். இங்கிலாந்து மூன்று புள்ளி எண்பத்து நான்கு லட்சம் கோடி, வளர்ச்சி ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். பிரான்ஸ் மூன்று புள்ளி இருபத்து ஒன்று லட்சம் கோடி, வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். இத்தாலி இரண்டு புள்ளி நாற்பத்து இரண்டு லட்சம் கோடி, வளர்ச்சி பூஜ்ஜியம் புள்ளி நான்கு சதவீதம். கனடா இரண்டு புள்ளி இருபத்து மூன்று லட்சம் கோடி, வளர்ச்சி ஒன்று புள்ளி நான்கு சதவீதம். பிரேசில் இரண்டு புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கோடி, வளர்ச்சி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் சதவீதம். இதிலிருந்து தெரிகுது, பெரிய பொருளாதாரம் வைத்திருப்பது மட்டும் போதாது, வளர்ச்சியையும் தக்க வைத்துக்கணும். இந்தியாவோட வளர்ச்சி ரகசியம். நம்ம இந்தியா இவ்வளவு வேகமா வளர்றதுக்கு காரணம் என்ன? இதுக்கு பின் சில முக்கிய காரணங்கள் இருக்கு. உள்நாட்டு உற்பத்தி அதிகரிப்பு, மனிதவளம், தொழில்நுட்பம், உற்பத்தி தொழில் எல்லாமே வளர்ந்து வருது. இளைஞர்கள் சக்தி. இந்தியாவில் சராசரி வயது இருபத்தி எட்டு தான், அதாவது வேலை செய்யும் மக்கள் கூட்டம் அதிகம். Digital India, Make in India போன்ற திட்டங்கள், இவைகள் வேலைவாய்ப்பை உருவாக்குது, வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்குது. ஐடி மற்றும் ஸ்டார்ட் அப் வளர்ச்சி. நம்ம இந்தியா இப்போ உலகளவில் மூன்றாவது பெரிய ஸ்டார்ட் அப் மையம். நுகர்வோர் செலவினம். இந்திய மக்கள் இப்போ அதிகம் வாங்குறாங்க, இதுவும் வளர்ச்சிக்கு காரணம். அமெரிக்கா மற்றும் சீனாவை விட இந்தியா எப்படி முன்னேறினது? அமெரிக்கா பொருளாதாரமாக பெரியதுதான், ஆனா வளர்ச்சி மந்தமா இருக்கு. சீனா வர்த்தக பதற்றம், உள்நாட்டு சிக்கல்கள், தொழிலாளர்களின் குறைவு. ஆனா இந்தியா தொழில்நுட்பம், மனிதவளம், அரசாங்க திட்டங்கள், ஸ்டார்ட் அப்புகள், ஷிஸ்ட் வேகமான வளர்ச்சி.
இந்தியாவின் ஜிடிபி வளர்ச்சி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் என்பதே உலக அளவில் ஒரு பெரிய சாதனை. அதனால I M F கூட இந்தியாதான் உலக பொருளாதார வளர்ச்சியின் மையம்னு பாராட்டியிருக்கு. இனிமேல் என்ன நடக்கும்? இரு ஆயிரத்து முப்பதுக்குள் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக ஆகும் என்கிறார்கள் நிபுணர்கள். இப்போவே இந்திய ரூபாயின் மதிப்பு உலகளவில் உறுதியான நிலைக்கு போகுது. நம்ம நாடு வளர்ந்தால் அதுல நாமும் வளரணும். தொழில், வேலை, தொழில்நுட்பம் எல்லாத்திலும் நம்ம பங்கு முக்கியம். இப்படி பாத்தீங்கன்னா நண்பர்களே, பொருளாதாரம் என்பது ஒரு நாட்டின் உயிர். இந்தியா இப்போ அந்த உயிரோட துடிப்பு வேகமா கூடிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி மாதிரி நாடுகள் மந்தமா போயிருக்கும்போது நம்ம இந்தியா மட்டும் வளர்ச்சி விகிதத்துல உலக நம்பர் ஒன்றுன்னு கம்பீரமா நிக்குது. நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிய வீடியோக்களுக்காக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.